ஹாய், ஹலோ, வெல் வணக்கம், welcome back to our YouTube channel. நான் உங்கள் Tamilselvi Prathap. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாலத்தீவோட கேபிட்டலான மாலேவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ், அங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன பிளேசஸ் இருக்குது, அது எப்போ சுதந்திரமாச்சு, அதனுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலே வந்து மால்டீவ்ஸோட ஒரு கேபிட்டல். இது இதுதான் வந்து வேர்ல்ட்லேயே வந்து ஸ்மாலஸ்ட் கேபிட்டல்ஸில் ஒன்று. அதே மாதிரி வந்து மாலே வந்து மால்டீவ்ஸோட கேபிட்டலே இல்லாமல் இதில் ஒரு வணிக துறைமுகமும் இருக்குது. இது இதை பேஸ் பண்ணி தான் எந்த பொருளாதார ப முடிவுகளாக இருக்கட்டும், எந்த அரசியல் நிகழ்வுகளாக இருக்கட்டும், இந்த இந்த சிட்டியை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. அதாவது மாலேயோட த மால்டீவ்ஸோட தலைநகரான மாலேயை பேஸ் பண்ணி தான் எதாக இருந்தாலும் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்க. இந்த இந்த மாலே தலைநகரானது சுமார் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு மக்கள் தொகை, that is one lakh thirty three thousand four hundred and twelve people population இருக்கிற கேபிட்டல் இது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் ஊழியர்கள் கொண்ட இது அடர்த்தியான ஒரு மக்கள் தொகை கொண்ட இது க கேபிட்டலான மால்டீவ்ஸோட ஒரு கேபிட்டலானது இந்த மாலே. மாலே மால்டீவ்ஸோட கேபிட்டலான மாலேயில் வந்து the north side வந்து அட்ரோல் காஃபு அட்ரோல் அட்ரோலின் காஃபு அட்ரோல் என்ற பகுதியும், அதனால் ச சவுத் சைடு சவுத் கார்னரில் சவு தெற்கு முனையில் வந்து மாலேயோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அதோட ஸ்ட்ரைட் ஆப்போசிட் நேர் எதிராக அமைந்துள்ளது. அது மட்டும் இன்றி இது வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் நல்லா சுற்றி பார்க்குற ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. அதோட மாலேயோட கே மால்டீவ்ஸோட கேபிட்டலான மாலேயில் முக்கியமான நினைவு சின்னங்கள், அதனுடைய சிறப்பான சின்னங்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சிறப்பம்சங்கள் எல்லாமே அந்த கேபிட்டலான மால்டீவ்ஸில் வச்சுருக்காங்க. மால்டீவ்ஸோட கேபிட்டலான மாலேயில் வந்து நிறைய நினைவு சின்னங்களும் அடையாளங்களும் பார்வையாளர்கள் பார்ப்பதற்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பழைய வெள்ளிக்கிழமை மசூதி, ஸ்டிங்ரே பாயிண்ட், மீன் சந்தை, வெற்றி நினைவு சின்னம், செயற்கை கடற்கரை, மாலை சதுக்கம், அருங்காட்சியகம், அப்புறம் நினைவு பரிசு தெரு போன்றவை வந்து பார்வையாளர்கள் சுற்றி பார்க்குற ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட் பிளேஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தெருக்கள் வந்து மிக குறுகலாகவும் கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். மால்டீவ்ஸோட கேபிட்டலான மாலே வந்து பதினாறாம் நூற்றாண்டில் போர்ச்சு போர்ச்சுகீசிய வணிகர்களால் தொடங்கப்பட்டது. இது வந்து உலகிலேயே மக்கள் தொகை அடர்த்தியான ஒரு க தலைநகரமாக கருதப்படுது. ஏன்னா பரப்பளவில் ரொம்ப சின்னதாகவும் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாகவும் இது வந்து மால்தீவ்ஸோட கேபிட்டலான MALE வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த MALE வந்து நா நாலு பாகமாக பிரித்து வந்து இதை வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அதில் வந்து மூணில் ரெண்டு பாகம் வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி வந்ததில் மூணில் ரெண்டு பாகம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு இது இது வந்து அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மால்தீவ்ஸோட கேபிட்டலான MALE வந்து இதுக்கு இந்த பேருக்கான வரத்துக்கான இது வந்து சமஸ்கிருதத்தில் மாலேன்றது வந்து மகா ஆலை அப்படின்றது பொருள். இந்த மகா ஆலை என்பது மகன பெரிய ஆலைனா அரண்மனை இல்லைன்னா தலைநகரம்ன்றது வந்து தமிழில் பொருள்படுத்தப்படுது. அதாவது பெரிய அரண்மனை, பெரிய தலைநகரமாக இது கருதப்படுகின்றது இந்த மாலைத்தீவு. இது இது என்னதான் மா மால்தீவ்ஸோட ஒரு த தலைநகரமாக இருந்தாலும் MALE இதுவும் ஒரு தீவு தான், இதுவும் ஒரு ஐஸ்லாண்ட் தான். இதுவும் வந்து அப்படி ஐஸ்லாண்டாக இருந்தாலும் இதில் வந்து வ வணிக துறைமுகமும் நிறைய பார்வையிடுறதுக்கான நிறைய அடையாள சின்னங்களும் சின்னங்களும் நிறைய இருக்கிறது தான் இங்கே சொல்லப்படுகிறது. என்னதான் மா மால் மாலேயோட ப வடக்கில் இருக்க ஒரு பகுதியான காஃபாட்டோலி ஒரு ஒரு நகரமாக இருந்தாலும் அது வந்து ஒரு நிர்வாக இடமா இல்லை. அதனால வந்து ஒரு ஐந்து நகரங்களை வந்து ஒரு நிர்வாகத்துக்கு தேர்ந்தெடுத்த ஒரு இடங்களாக வச்சுருக்காங்க. அது என்னென்னா உள்ஹுலே, உள்மலை, வெளிபுலே, குல் ஹுபாலே, திரிபுஷி. இந்த ஐந்து நான்கு ஐந்து இடங்கள் வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கும் அடையாள சின்னங்கள் வைக்கிறதுக்கும் அடையாளங்களாகவும் சின்னங்களாகவும் இந்த நகரங்களை பயன்படுத்திக்கிறாங்க. இது மால்தீவ்ஸோட கேபிட்டலான மாலேயில் இருக்கிற ஒரு ஐந்து நகரங்களோட பகுதிகளின் பேர்கள் இதெல்லாம். மால்தீவ்ஸோட கேபிட்டலான மாலேயில் தலைநகரத்தில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் தொகை மிகவும் கம்மியாகவே குறைவாகவே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாட்டின் மக்கள் தொகை எண்ணிக்கை நாற்பதாயிரமாகவும் ரெண்டாயிரத்தி ஆறில் நாட்டின் மக்கள் தொகை எண்ணிக்கை ஒரு லட்சமாகவும் இப்பொழுது தற்போதைய நிலையின்படி மக்கள் தொகை எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரமாகவும் அதிகரித்துள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் வருஷம் தலைநகர் மாலைத்தீவில் சுமார் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு குடியிருப்பாளர்கள் அல்லது குடும்பங்கள் வசித்து வந்திருந்தன. அதன் காரணமாக விரிவான மக்கள் தொகையின் காரணமாகவும் அதிகப்படியான ஜன நெருக்கடியின் காரணமாகவும் அந்த அப்போது ஆண்டு வந்த மன்னனான மூன்றாம் மூன்றாம் முகமது சம்சுதீன் த எல்லா கட்டிடங்களையும் இடித்து ம மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எல்லா கட்டிடங்களையும் இடித்து, பழைய கட்டிடங்கள், பழைய அரண்மனைகள், எல்லா மதில் சுவர்களையும் இடித்து புதிய கட்டிடங்கள், புதிய தெருக்கள், புதிய நகரங்கள் என புது புது விஷயங்களை அவர் கட்டி கொடுத்தாரு மக்களுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் முடியாட்சி அழிக்கப்பட்ட பின்னர் ஜனாதிபதி இப்ராஹிம் நஸ் நசீரின் அரசாட்சியின் கீழ் பழைய கோட்டைகளும் பழைய அரச அரண்மனைகளும் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடங்கள், புதிய குடியிருப்புகள் என கட்டப்பட்டன. அந்த நகரமே வந்து ஒரு புதிய நகரமாக ம மறுசீரமைக்கப்பட்டது. அப்போது வந்து ப பழைய நினைவு இடங்களான அருங்காட்சியகமும் பழைய வெள்ளிக்கிழமை மசூதி மட்டுமே மீதி எஞ்சியிருக்கிறது. அதில் இன்னொன்றான கடைசி சுல்தானுடைய அரண்மனையும் அதில் ஒன்று அடங்கும். இந்த மூன்று இடங்களும் தான் ம பழைய பண்டைய காலத்தில் உள்ள கட்டிடங்களில் இந்த மூன்று இடங்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறதா அங்கே கூறப்படுது. மாலத்தீவு என்பது பண்டைய எரிமலைகளின் மலைத்தொடரில் அமைந்துள்ள ப ப கிரீடங்களான கிரீடங்களின் ஒரு பகுதியான அது வந்து பவளத்தீவுகளாக க கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவுகள் மிகவும் தாழ்வானவை. அது மட்டுமின்றி இது வந்து கடல் மட்டத்துக்கு ஆறு அடி உயரத்தில் தான் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து ஆறு அடி உயரமும் மற்றும் ஒன் ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் உயரத்தில் மட்டுமே இந்த தீவின் எண்ணிக்கை காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி மாலத்தீவின் மழைக்காலங்களில் அதன் சேதத்தை தடுக்க பாறைகளால் சூழப்பட்டு க க அதன் சேதங்களை க தடுப்பதற்காக பாறைகளால் சூழப்பட்டு இருக்கின்றன. பண்டைய காலங்களில் மாலத்தீவின் மக்கள் எண்ணிக்கை வந்து அந்தந்த க நாடுகளிலிருந்து போய் புலம்பெயர்ந்த மனிதர்களாக கருதப்படுகின்றன. அதில் வந்து நம்ம தென்னிந்தியாவின் தென்னிந்தியாவின் ஒரு சில பகுதிகளில் இருந்த மக்களும், அதே மாதிரி இலங்கையின் தமிழ் வாழ் குடியிருப்புகளும், அப்புறம் சிங்கள மக்களும் அங்கே புலம்பெயர்ந்ததாக கருதப்படுகின்றன. அதே மாதிரி மாலத்தீவில் வந்து நிறைய ப சீ சீனர்களும் நிறைய வணிகர்களும் அங்கே சென்று வணிகம் பண்ணுவதும், அது மட்டுமின்றி அங்கே சென்று சுற்றி பார்ப்பதும் ஒரு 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 வாடிக்கையாகவே கருதப்படுகின்றது. மால்தீவ்ஸோட தலைநகரான மாலேயில் வந்து முக்கியமான மொழிகள் பேசப்படுகின்றன. அது என்னென்னா திவேயி, இந்தோ ஐரோப்பிய மொழி, அரபு, அப்புறம் வந்து ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் என்று பல வெவ்வேறு மொழிகளாக அங்கே பேச மக்களால் பேசப்படுகின்றன. இது ஏனென்றால் அங்கே வந்து நிறைய மக்கள் வந்து புலம்பெயர்ந்து அதுவே சொந்த ஊர்களாகவும் சொந்த நாடாகவும் புலம்பெயர்ந்து அங்கே வந்து ஒரு சிட்டிசனாக வாழ்ந்துகிட்ருக்காங்க.
அதனால இவ்வளோ மொழிகளும் அங்கே பேசப்படுகின்றது. அது மட்டுமின்றி அங்கே மக்கள் தொகையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டும் வருகின்றது. அதாவது குறுகிய நாட்டில் அதிக மக்கள் தொகை, குறுகிய மா தலைநகரில் அதிக மக்கள் தொகையாக அங்கே கருதப்படுகின்றது. மாலத்தீவின் தலைநகரான மாலேயில் அதிகாரமான மதமாக அங்கே இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் மக்கள் அங்கே அதிகமாகவும், அது மட்டும் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் இஸ்லாமோட மதத்தை சார்ந்து அந்த ஒவ்வொரு வழிமுறைகளும் அங்கே நடந்துட்டு வருது. மால்தீவ்ஸ்லேயும் மாலேவ்லேயும், அதாவது மா மால்தீவ்ஸ் என்ற கண்ட்ரிலையும் மாலே என்ற கேபிட்டல்லையும் முக்கியமான தொழிலாக வந்து சுற்றுலாத்துறை வந்து ரொம்ப முக்கியமான தொழிலாக இருக்குது. அங்கே அங்கே வந்து டூரிஸ்ட்டு தான் வந்து அங்கே வந்து ஒரு எக்கனாமிக் ஏர்ன் பண்ணுற விதமாக இருக்குது. அதனால நிறைய டூரிஸ்ட் பிளேசஸும் அங்கே வந்து டூரிஸ்ட் மையப்படுத்தி இருக்கிறதுனால அங்கே இடம் வந்து நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வணிகர்கள், நிறைய பீப்புள்ஸ் வந்து அங்கே நிறைய போகிறதுக்கு, ஊரை சுற்றி பார்க்கறதுக்கும், அதே மாதிரி நிறைய வணிகர்கள் அங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் இல்லாமல் அங்கே போய் ஊரை சுற்றி பார்த்துட்டு அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாங்க. அதனால வந்து அவங்க முதல் அவங்களுக்கு முக்கிய வருமானம் வந்து அந்த சுற்றுலாத்துறையில் தான் இருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஒரு ஒரு வாட்டியும் ஜிடிபியில் அதிக அளவு அவங்க வருமானம் ஈட்டிகிட்டே போகிறாங்க. இதோட இந்த வீடியோ முடிக்கிறது. தவறாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா த தகவல்களையும் போட்டிருக்கேன், நியூஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். ஸோ கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுனா மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Please do that subscription and then follow me and support me. And then and bye from Tamilselvi Prathap.